ஜூலை இருபத்தி எட்டு திங்கட்கிழமை ஆடிப்பூர விழா கொண்டாட போகிறோம். நம்ம எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்துன்னு இந்த ஆடிப்பூர விழா ஆண்டாள் நாச்சியாரின் அவதார தினமாகவும் கொண்டாடப்படுது. ஆடி மாதம் பூர நட்சத்திரத்தில் வர்ற விழா தான் ஆடிப்பூர விழா. ஆண்டாள் நாச்சியாரை மனசார நம்ம என்ன வேண்டுன்னு கேட்டாலும் நினச்சது நினைக்கிறபடி நடக்கும், எல்லாமே நடத்தி கொடுப்பாங்க. அதை நம்பிக்கையோடு நம்ம எல்லாருமே செய்யணும். அந்த விழாவை பற்றி எப்படி கொண்டாடணும் என்னன்றதை தான் இப்போ சொல்ல போகிறேன். ஏதோ ஒரு காரணத்துக்காக ஜாதகம் பார்த்தா பொண்ணு நல்லா இருக்காது, பொண்ணு பார்த்தா ஜாதகம் நல்லா இருக்காது, ஏதோ ஒரு காரணத்துக்காக திருமணம் தள்ளி போயினே இருக்கும். நம்மளுக்கு திருமண தடையாகவே இருக்குதா? அதுக்கு நம்ம இந்த ஆடிப்பூர விழாவில் என்ன செய்யலாம்? அடுத்தது குழந்தை பாக்கியம், அது வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும். அம்பாவை நினச்சி இந்த ஆடிப்பூரம் அன்னைக்கு விரதம் இருந்து நம்ம பூஜை பண்ணோம்னா கட்டாயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது வந்து திங்கக்கிழமை வர்றதுனால நிறைய பேர் ஆஃபீஸ் எல்லாம் போயிடுவாங்க. காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே இந்த வீட்லேயே எளிமையான இந்த பூஜை செஞ்சு பாருங்க. அம்பாவை மனசால நினச்சிக்கின்னு நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. கட்டாயமாக நம்ம வேண்டுதல் நிறைவேறும். நம்ம வீட்டில் ஆடிப்பூரம் அன்னைக்கு காலையில் ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளே இந்த எளிமையான பூஜை பண்ணிடுங்க. அம்பாள் படம் எது இருந்தாலும் பரவாயில்ல, பன்னீரால் நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வாசம் மிகுந்த நல்லா வாசமாக இருக்கிற பூக்கள்லாம் நம்மளால் முடிஞ்சது வாசம் மிகுந்த பூக்களை வச்சுட்டு நல்லா அலங்காரம் பண்ணிட்டு எளிமையாக வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, பூ பழம் எல்லாம் வச்சுட்டு ஆப்பிள், ஆரஞ்சு எது இருந்தாலும் வைக்கலாம். பாயாசம், சக்கரை பொங்கல், கேசரி எதுவும் நம்மளால முடியுமோ எது இருந்தாலும் செஞ்சு வைக்கலாம். ஆடிப்பூரம் திங்கக்கிழமை வர்றதுனால ஆஃபீஸ்க்கு போகிற அவசரம், குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பணும், நம்மளால சக்கரை பொங்கல் கேசரி எல்லாம் செய்ய முடியலையே அப்படின்ட்டு கவலையே படாதீங்க. இனிப்பு வந்து பிரசாதமாக நம்ம வைக்கணும். அதுக்கு நம்மளால முடிஞ்சது வெல்லம், ஏலக்காய். ஏலக்காவை தட்டி போட்டு வெல்லத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி சுத்தமான தண்ணி வச்சு அதில் வெல்லத்தை போட்டு ஏலக்காவை தட்டி போட்டு பிரசாதமாக அதை வந்து பானகம்னு சொல்லுவாங்க, அதை வச்சு படைச்சிடலாம். அது எளிமையானது, நம்மளால சீக்கிரமாகவும் செய்யவும் முடியும். அம்பாளுக்கு நல்லா பூக்களால் அலங்காரம் பண்ணிட்டோம். முக்கியமானது ஆடிப்பூரத்துக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானது கண்ணாடி வளையல் மாலை கட்டி நம்மளுக்கு எப்படி தெரியுதோ அப்படி மாலை கட்டி அம்பாளுக்கு போட்டுட்டு குங்குமத்தால் நம்ம கையால் மனசார வேண்டிக்கின்னு நம்மளுக்கு இன்னும் குறையாத நல்லா மனசு நிறைய அம்பாலை நிறுத்திக்கின்னு வேண்டின்னு குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணணும் நம்ம அன்னைக்கு. அது நம்மளுக்கு பெரிய பாக்கியம். யாருக்கு திருமணம் நடக்கணுமோ அவங்களும், யாருக்கு குழந்தை பாக்கியம் இல்லையோ அவங்க உக்காந்து குங்கும அர்ச்சனை செஞ்சு பாருங்க. கட்டாயமா அம்பாளை மனசுல நிச்சு செஞ்சு பாருங்க, நம்ம வேண்டுதல் கண்டிப்பா நிறைவேறும். அபிராமி அந்தாதி பிழை இல்லாம படிச்சுட்டு அம்பாளுக்கு தீப தூப ஆராதனை காமிச்சிடலாம். மாலை வந்து எதனா ஒரு அம்பாள் ஆலயத்துக்கு நம்ம போயிட்டு கண்ணாடி வளையல் வாங்கி கொடுத்தோம்னா அது வந்து மாலையா போடுவாங்க அம்பாளுக்கு. மாலையா போட்டால் அது நம்மளுக்கு ஒரு பெரிய பாக்கியம். மாலை போட்டு நம்மளுக்கு பிரசாதமாக அந்த கண்ணாடி வளையலை தருவாங்க. அங்கேயே உக்காந்து நம்ம குறை எதையோ அதை மனசார அம்பாளை நிறுத்திக்கின்னு நல்லா வேண்டிக்கின்னு அந்த கண்ணாடி வளையல போட்டுக்குங்க. குழந்தை பாக்கியமும் கிடைக்கும், திருமணம் வரம் கூடி வரும், எல்லாமே நல்லபடியாக நடக்குன்ற நம்பிக்கையோட அம்பாளை மனசை நிறுத்தி வேண்டி போட்டுக்குங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அம்பாள் அருளால் இந்த ஆடி போகிற விழா நல்ல நம்மளுக்கு மன நிறைவான விழாவாக இருக்கணுன்ட்டு நம்பிக்கையுடன் உங்கள் செல்வி.